கடலோட பார்த்து
ஆ
கடல் விளங்குற மாதிரி இடத்த வச்சாங்க.
பாம்பு வச்ச
இந்த ஹோட்டல்ல இருந்தா.
இந்த ஹோட்டலில் பாம்பு வச்சாங்க.
ஆ.
ஸோ சிலை இங்கே இருக்குது. இந்த பக்கம் திரும்பி நின்று செல்ஃபி எடுக்கலாம், மொபைலை மேலே தூக்கிட்டு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு இங்கே பார்க்கும்போது இங்கே என்ன போட்டிருக்கு தெரியுமா? இந்த சைடு வந்து பீச் கடல் இருக்குது, சரியா? ஏன்னா இந்தியன் ஓஷன் இருக்குது. இந்த பக்கம் வந்து ரயில்வே ட்ராக் இருக்கு. ஹலோ, டைம் வந்து 3 மணி, ஓகேவா? ஸோ யோர்க் வீதி இருக்குல்ல, அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கேன். ஃபோர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. 1 கிலோமீட்டர் நடக்கிற தூரம் தான், ஓகேவா? ஸோ சாப்பிட்டேன், ரைஸ் தான் சாப்பிட்டேன். 300 ரூபா. ஸோ கன்வெர்ட் பண்ணால் கம்மியாக தான் இருக்குது, சரியா? கன்வெர்ட் பண்ணால் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு, ஸோ அங்கேருந்து வந்து கங்கா ரமையா டெம்பிள்னு என்னமோ ஒன்று இருந்துச்சு, பார்த்தேன். ஸோ அங்கே தான் போக போகிறேன். அங்கே போயிட்டு இன்னொரு பிளேஸ் ஒன்று இருக்கு, ரீல்ஸில் பார்த்தேன். ஓ, பீச் இருக்கும். பீச் பக்கத்துலேயே வந்து ட்ரெயின் போகும். பக்கத்துலேயே வந்து மெரன் டிரைவ் மாதிரி இருக்கும். அந்த பிளேஸ் போகலான் இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பார்க் இருக்குது. அப்புறம் இன்னொரு பார்க்கு பக்கத்துலேயே இன்னொரு தேட்டர் ஒன்று இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போவேன். டைம் வந்து 3:15 தான் ஆச்சு. போயிட்டு எல்லா பக்கமும் சுற்றிட்டு நைட்டு ஒரு 11 மணிக்கு ரிட்டர்ன் வந்து ஹாஸ்டல் வரலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கேன். ஸோ ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் இருக்குது. கொல்லுப்பட்டி என்னமோ ஒரு ஸ்டேஷன் போட்டுருந்துச்சு. அதுக்கு போனால் ட்ரெயினில் போகலாம். அதான் அந்த மெரைன் டிரைவ் பக்கத்துலேயே ட்ரெயின் போகும். அப்படி இல்லைனாலும் பஸ் இருக்குது. கங்காரமையா டெம்பிளுக்கு பஸ் இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி போட்டுருந்துச்சு. அது 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி போட்டுருந்துச்சு. பக்கத்தில் இன்னொரு பார்க் இருந்துச்சு. அந்த பார்க்கு தான் வந்து 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. கூகுளில் பார்த்து எது நம்பலாமா முடியாதான்னு தெரியல. ட்ரெயின் பார்த்தாக்கே ட்ரெயின் வந்து சொதப்புச்சு. போய் பார்த்துட்டு அப்புறம் பிளான் பண்ணிக்குவோம். டெலிஃபோன் ஹேண்ட், கோட்டை புகையிரத நிலையம், ரயில்வே ஸ்டேஷன் தான் இதான். ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டவா? இன்னொரு பக்கம் போனப்ப எடுத்த ஃபுட்டேஜ் இருக்கா, நான் காட்டுறேன். ஸோ ட்ரெயின் இங்கே வெளியே இருக்கா? கண்டி எக்ஸ்பிரஸ் இருக்குது, ஸ்லோ ட்ரெயின் இருக்குது. ஒரு ட்ரெயின் போகுது பாருங்க. தான் பின்னாடி தான் நின்றுட்டுருக்கேன். இங்கேருந்து கங்காராம டெம்பிளுக்கு வந்து பஸ்ஸில் போகலாமா ஆட்டோவில் போகலாமான்னு செக் பார்த்துட்ருக்கேன். ஆட்டோவில் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரியல. ஆட்டோலேயே போவோம். ஆட்டோ இருக்கா?
ஒரு ஒருத்தர் சிங்கள ஆளுங்க தான் இருப்பாங்க, உங்களுக்கு விளங்காது பேசுறதும்.
ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுமா? ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்.
ரூல்ஸ் மீறினா எழுதிடுவா 2000 ரூபா.
2000 ரூபாய்.
அங்க இந்தியாவில மாதிரி இல்லை, அங்கன்னா கணக்கு வழக்கெல்லாம் போய்கிட்டே இருப்பாங்களே.
ஆமாம்.
நாங்க வருவோம் அடிக்கடி அடிக்கடி முந்த.
சரி, ஸ்ரீலங்காவே தானா?
ஸ்ரீலங்கா தனியா வந்திருக்கீங்க?
தனியாக தான் வந்திருக்கேன்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாரோட வர்றது.
இல்லை, தனியாகவே வந்து பழகு.
எங்க தங்கியிருக்கீங்க?
இங்கே ஒரு சிட்டி ரெஸ்ட் ஹாஸ்டல்னு இருக்கு.
அந்த இது என்னது டச் ஹாஸ்பிட்டல் கிட்ட.
அதே தான் அதே தான்.
அங்கதான்.
இது என்ன ஏரியாண்ணா அது?
அதுதான்
இதுதான் கங்காராம தானா?
எல்லாம் போகலாம்.
என்ட்ரி டிக்கெட்டு 400 ரூபாய்ங்க. இப்போ என்ட்ரி டிக்கெட் 400 ரூபா. சூக்கு வந்து ஃப்ரீ தான். உள்ளே வந்தோடனே டெம்பிள், இது ஒரு புத்தர் temple, Gangaramaya temple. Please do not touch. பிளேஸே அமைதியாக இருக்குது கைஸ். புத்தரை வேண்டிக்கங்க. மியூசியமும் இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இது புத்தாவோட கால் பிரிண்ட்டுங்க. So Lord Buddha foot print. So அதில் வந்து ஸ்ரீலங்கன் ருபீஸ் கரன்சி போட்டிருக்காங்க. Don't touch.
வணக்கம் தலைவா.
மியூசியம் மேலே இருக்குது, கீழே வந்து கீழே மியூசியம் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆஹா, வெளியே மழை பெய்யுது. என்னங்க srilankaல மழை பெய்யுது? மே மந்தில் மழை பெய்யுது, நம்ம ஊரில் மழை பெய்யுதா என்ன? இந்த கங்கா ரமையால நான் தேடிட்டு இருந்தது ஒரே ஒரு புத்தர் சிலை தான். இது இல்லை, இன்னொன்று எங்கன்னா இங்கே தான் இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். இதுதான், இதே தான், இதை தான் நான் தேடிட்டு இருந்தேன். ஓ ஸோ கைஸ், புத்தர் சிலை இங்கே இருக்கா? ஓகேவா, எவ்வளோ அழகாக பெருசாக இருக்கா? ஸோ வழிபடணும்னா அங்கே நின்று தான் வழிபடணும். நான் என்ன பண்ணேன், ஸோ சிலை இங்கே இருக்குது, இந்த பக்கம் திரும்பி நின்று செல்ஃபி எடுக்கலாம், மொபைலை மேலே தூக்கிட்டு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு இங்கே பார்க்கும்போது இங்கே என்ன போட்டிருக்கு தெரியுமா? ஸோ இங்கே பாருங்கள், புத்தர் முன்னாடி வந்து உங்களுடைய முதுகை காட்டி ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அதே மாதிரி அவரை தொடவும் கூடாது. புரிஞ்சுதா? வேணா நம்ம புத்தர் பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோ வேணா எடுத்துக்கலாம். Someone please translate. So வரும்போது வந்து மழை இல்லை, ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் இந்த ட்ரெயில வச்சு இங்கே தான் வச்சுருந்தாங்க. நான் நனைஞ்சிருக்குமோன்னு நினச்சேன், ஓரமாக தள்ளிட்டாங்க. சரி அவ்வளோதாங்க, பார்த்துட்டீங்களே gangaramaya temple, புத்தர் டெம்பிள் அமைதியாக தான் இருக்கும். அவ்வளோதான், சின்ன டெம்பிள் தான். போயினா சாமியை புத்தரை கும்பிட்டீங்களா வெளியே வந்துடணும். ஆட்டோ அண்ணா அங்கே தான் இருக்காரு, கிளம்புவோமா? இந்த ஆட்டோ தான். நம்ம அண்ணா அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. போலாண்ணா. வீடியோ எடுக்கிறதுக்கு எதுவும் சொல்லலை.
ஆ
கோயில் அந்த பார்க்கு அந்த இங்கே கிரிக்கெட் ஸ்டேடியம் எங்கண்ணா இருக்கு?
இப்போ எங்க பார்க்கு போயிட்டு கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கு. கேட்டாராம.
கிட்டாராம். எவ்வளோ தூரம் வரும் இங்கிருந்து?
கொஞ்சம் தூரம் போகணும். இப்போ நம்ம இருக்கிற இடம்னா கொஞ்சம் தூரம் போகணும்.
அப்படியா?
ஒரு
அங்கே பாருங்க, லோட்டஸ் டவர் இருக்கா? அங்கே போய் மேலே இருந்து வீடியோ எடுக்கணும். நாளைக்கு அங்கே தான் போக போகிறேன். காலையில் நேரமாக போக போகிறேன். கரெக்டாக அந்த srilankaவோட ஆப்போசிட்லேயே நின்றுட்டு இருக்கேன் பாரு. மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருக்கு, பரவாயில்ல. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு மழை தூறுது, அதுவே நல்லதான். இந்த பார்க் நைட்டு 7 மணியோட க்ளோஸ் ஆகிடுன்னு சொல்லி மேப்பில் போட்டிருக்கு.
க்ளோஸ் பண்ணுறதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. இது வெறும் விகார மகாதேவி பூங்கா. எதுவுமே வந்து சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினச்சி ஓவராக இமேஜின் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்தா சோசியல் மீடியாவில் இருக்கிற மாதிரியே இல்லை. சோசியல் மீடியாவில் இருக்கிறது வேற, ரியல் லைஃப்பில் இருக்கிறது வேற. இன்னைக்கு கோயிலுக்கு போகல, நாளைக்கு தான் போகணும். இங்கே நியூ இயர் எப்படி கொண்டாடுவீங்க அண்ணா?
நார்மலா தான் தெரியாதா? ஆளுங்க இப்ப கொஞ்சம் டைட் தானே இப்ப.
நான் யாழ்ப்பாணம் போகலாம்னு தான் பார்த்தேன் நான்.
யாழ்ப்பாணம் போறீங்களா? எப்ப?
இல்லை யாழ்ப்பாணம் வரும்போதே யாழ்ப்பாணம் வந்துடலாம். அங்கே சென்னையிலேருந்து.
அங்க டிரெக்டா இது இருக்கு தானே பிளேட்.
ஆமாம் இருக்கு, ஆனால் டிக்கெட் இல்லைன்ட்டாங்க.
யாழ்ப்பாணம் அங்க ஃபுல்லா தமிழ் தான்.
தமிழ். ஆமாம்.
இப்ப இங்க வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு தானே. இப்ப நான் ஏதோ உங்களுக்கு மாட்டுனது தமிழா போச்சு.
ஓ
இல்லைன்னா சிங்கள ஆளுங்க நிறைய பேர் ஓட்டுவாங்க.
சரி சரி.
இப்ப அங்கா புட்டில அங்க ஃபுல்லா தமிழ் தான். யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு அங்கிட்ட எல்லாம் போனா ஃபுல்லா தமிழ் தான் பேசுவாங்க எல்லாம்.
மட்டக்களப்பு. சரி.
5 நிமிஷம் 5 ரூபாய் கோச் போகும். ஆபீஸ் டைம் தானே இந்த டைம் 5 மணி ஆபீஸ் டைம் தானே.
ஓ ஆமாம்.
இந்த 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கோச் போகும். இந்த இன்னைக்கு லீவ், இப்போ நம்ம நியூ இயர் லீவால 4-5 நாள் கொஞ்சம் கோச் எல்லாம் குறவா தான் இருக்கு.
ஆ ஓகே.
சரி அடி
பீச் இந்த சைடு கிராஸ் பண்ணி போக முடியாதா? நாம அந்த சைடு போக முடியாதுங்களா?
அந்த சைடுக்கா போகலாம்.
போகலாம்.
நீங்கள் அங்கிட்டு போய் எடுத்துக்குவாங்க.
ம். ஏதாவது சொல்லுவாங்களா அண்ணா?
இல்லை இல்லை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
அது ஆவர் ஆவர் சைனாக்காரன் அடிக்கான் அங்கனைக்கு தான்.
ம். ஆ ஆ எது?
சைனாக்காரன் அடிக்கான் அந்த இது உண்டு ஃபோர்ட் சிட்டி என்று கடலை மண்ணை நிறைச்சி கடலை மண்ணை அதெல்லாம் மண்ணை நிறைச்சி அடிக்கான் சைனாக்காரன்.
ஆ அப்படியா? ஆ
அவங்க கொடுத்துருக்கேன் தானே ஒரு துண்டு. அது ஃபுல்லாக அந்த அங்கே வரைக்கும் எத்தனையோ ஏக்கர் கிலோமீட்டரு மண்ணை நிறைச்சி அவன் அடிக்கான்.
கடலுக்குள்ள மண்ணு போட்டு பில்டிங் அடியா?
கடலுக்குள்ளே மண்ணை போட்டு பில்டிங் அடிக்க போகிறான் அவன். இப்போ அந்த நார்மல் நாளையில் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். அந்த ரோட்டு மாதிரி எல்லாம் அடித்து பாலம் அங்கே கோல் பீஸ் போகும்போது நான் காட்டுறேன்.
சரி.
போகிறோம் ரெண்டு பக்கம் காற்று போகும்.
ஆ சரி. இந்த சைடு வந்து பீச் கடல் இருக்கு சரியா? ஏன்னா இந்தியன் ஓஷன் இருக்கு. இந்த பக்கம் வந்து ரயில்வே ட்ராக் இருக்கு. அதுக்கு அந்த சைடு வந்து ரோடு இருக்கு.
இங்கே தான் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கேன் நான். இன்னைக்கு வந்து லீவு. ஸோ ஏப்ரல் 14 தமிழ் நியூ இயரா. ஸோ என்னால் வந்து ஆஃபீஸ் டைமு சேம் டைம் தான், 5 மணி. ட்ரெயின் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார் அவர் தான். இன்னைக்கு வந்து லீவு அப்படிங்கிறதுனால ட்ரெயின் வரல, ஸோ லேட்டாக தான் வரும், பார்த்து போங்க, கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுருக்காரு. எஸ், கெசினோ இருக்கு, மெரினா கெசினோ கொழும்பு. இங்கே தான் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குமே, அங்கே இருக்கு பாருங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன் தான் கொள்ளுப்பட்டி ரயில்வே ஸ்டேஷன். போய் பார்ப்போமா? இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சூப்பராக இருக்குல்ல பீச்சு, ட்ராக்கு, ரோடு. இப்போ ஒரு ட்ரெயின் வந்தால் நல்லாயிருக்கும், அடிச்சுட்டு போகாமல் இருந்தால் சரி. இங்கெல்லாம் போய் பார்க்கலாமான்னு அவர்கிட்ட கேட்டேன், போகலான்னு தான் சொன்னார். ஸ்ரீலங்காவிலையும் லெஃப்ட் சைடு தானே டிரைவிங்? ஆமாம். ஸோ அப்போ ட்ரெயின் வந்தாலும் இந்த சைடு தான் வரும், நம்ம கிராஸ் பண்ணிட்டு தான். அந்த சைடு வந்து left side, so opposite train தான் அப்படி போகும், இந்த சைடு ஆப்போசிட்டில் தான் வரும். ஓகே, ட்ராக்கு ரோடு எல்லாம் பார்த்துட்டிங்களே. கீழே இறங்கி பார்ப்போமா? இறங்க முடிஞ்சுன்னா இறங்கி பார்ப்போம். அங்கே போனால் இறங்கலான்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம ட்ரெயின்லேயே வரலாம். ஸோ ஃபோர்ட்டுலேருந்து கொல்லுப்பட்டிக்கு ட்ரெயின் இருக்குது, ஓகேவா? அந்த சைடு போச்சு அப்படின்னா கண்டி சைடு அந்த சைடு போகிறது. அதே லெஃப்ட் சைடில் வந்துச்சு அப்படின்னா ஃபோர்ட்லேருந்து கொல்லுப்பட்டி இந்த மாதிரி கீழே போகிறது. ரொம்பவுமே வந்து சவுத் சைடில் போகிற ட்ரெயின்ஸ் வரும். விசில் அடிக்கிற சவுண்டு கேட்குது, ட்ரெயின் வருதா?
உங்களோட நல்ல நேரத்துக்கு வந்துட்டு
ஆமாம்.
நீங்க அந்த பக்கம் இருந்து எடுத்துற கடலோட பார்த்து
ஆ
கடல் விளங்குற மாதிரி இருக்கு. இந்த பக்கம் உண்டு அடிப்போம், அந்த பக்கம் உண்டு அடிப்போம்.
ஆ சரி.
ரெண்டா இது கிளியரா என்ன விளங்குது.
இது ட்ரெயின் எங்கேருந்து வருதுன்னா அந்த ஃபோர்ட்டில் இருந்தா?
பெட்டாவில் இருந்து நீங்க நின்னீங்க, அங்கேருந்து
ஆமாம், அங்கேருந்து இந்த சைடு வருதுண்ணா
அங்கேருந்து இது மொரட்டு இந்த கால இந்த மொரட்டுக்கு போகுது.
முரட்டு வருதுங்க. சரி சார்.
இல்லை கொஞ்சம் மெதுவாகவே போங்கண்ணா.
அதுதான், அதெல்லாம் சொல்லுங்க.
ஆ சரி.
Off time, new year leave 1 week மாதிரி லீவாக தான் இருக்கும்.
new year டைமுங்கிறனால சரி, நியூ இயர் டைமுக்கு டிராஃபிக் இல்லை கரெக்டுங்களா?
ஆ
நார்மல் டேஸில் வந்திருந்தா நல்லா டிராஃபிக் நிறையா இருந்திருக்கும்.
ஆ இந்த இதெல்லாம்
ஓ, வண்டியே மூவ் ஆகாதுங்களா?
வண்டியே மூவ் ஆக கஷ்டமாக தான் இருக்கு. இப்படி தான் போகும்.
ஓ,
இப்படி நின்று ஒரு நேரத்துக்கு தான் போகும்.
இங்கே எதனால டிராஃபிக்னா எப்படி ஆஃபீஸ் இங்கே நிறையா இருக்கா இல்லை
இந்த டைம் எல்லாம் வந்து ஆஃபீஸ் விடுற டைம் தான்.
ஆஃபீஸ் வர்ற டைமா?
விடுற டைம் எல்லாமே வாகனம் எல்லாம் நிறைய டிராஃபிக் இருக்கு.
சரி சரி.
இந்த டைம் பகல் டைம், மார்னிங் டைம், ஸ்கூல் விடுற டைம் எல்லாம் சரியான டிராஃபிக்.
ஆ
ஒரு நேரத்துக்கு போய்கிட்டு இருக்கு, ஒரு நேரம் பிளாக் ஆயிடுச்சு.
ஆ இது கொள்ளுப்பட்டியே பட்டியாவா?
Kollupitiya
Kollupatti
Kollupitiya station NMS
American எம்பசியா?
Okay. Video பண்ண இயலாது அவங்க போடுற. இதான் இங்கே ரைட் சைடில் ஜனாதிபதி மாளிகை.
ஆ, ஜனாதிபதி மாளிகையா? Okay okay. காலி
Colombo Sri Lanka main beach என்றால் இதுதான். ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அம்மா இங்கே அப்படி கூட்டமாக இருக்கு.
சண்டேலலாம் கூட்டம் பயங்கரமா இருக்குமா?
பயங்கர கூட்டமாக இருக்கு. அந்த நான் சொன்ன பாலம் கண்ணுமா அது அது அந்த கடலை சும்மா வெறும் கடல் தான்.
ஆமா ஆமா, சீனாக்காரங்க கட்டிட்டு இருக்கிறதா? ஓ,
கடலை அவங்க விற்று அதை நிறைச்சி அவன் மண் நிறைச்சி அவன் பில்டிங் அடிக்கான்.
கடலை வித்துட்டாங்க, அவங்க மண்ணு போட்டு இப்போ பில்டிங் கட்டிட்டு இருக்காங்களா?
அது அங்கிட்டு அந்த பக்கம் இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு, இந்த பக்கம் சைனாவுக்கு கொடுத்துருக்கு.
ஒவ்வொரு இடத்த ஒவ்வொரு நாட்டுக்காரங்க கொடுத்துட்டாங்க.
அவங்க நீங்க 100 வருஷம்னா 100 வருஷம் அவன் தான், அவன் என்ன வேணும்னா செய்வான்.
100 வருஷத்துக்கு லீஸ்க்கு விட்டாங்களா?
99 வருஷம் இதுதான் இந்தியன் பில்டிங்.
இதான் இந்தியன் பில்டிங்.
இன்னும் ஒரு வாரக்கிழமை தான் ஓப்பன்.
வியாழக்கிழமை தான் ஓப்பன் பண்ண போறாங்களாண்ணா?
வாரக்கிழமைன்னா ஒரு துண்டோ என்னமோ ஓப்பன் ஆயிடுச்சு. மற்றது நிறைய இருக்கு அப்பார்ட்மெண்ட்டும்
ஒரு சைடு ஓப்பன் ஆயிடுதுங்க கரெக்டுங்களா?
ஓப்பன் ஆனா ஃபுல்லு இந்த நடுவில் பாலம் ஆகிருக்கு பாருங்க.
ஆமா, ட்வின் டவர் மாதிரி. ஆட்டோக்காரன் இந்த பில்டிங் தான் சொன்னாரு, இந்தியன் கார்பரேட் கட்டின பில்டிங்னு சொல்லிட்டு. மேலே பட்டம் பறந்துட்டு இருந்தல, அது இவரோட தான். இது என்னது கழுகா?
அண்ணன் தான் பட்டை விட்டுட்டு இருக்காரு. ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா அந்த பிளேஸ், அந்த பிளேஸை பார்த்துக்குங்க. அங்கே வந்து சந்தானத்தோடைய ஒரு பாட்டு வந்து ஷூட்டிங் பண்ணாங்க. அது என்ன பாட்டுன்னு தெரியல. அவர்கிட்ட கேட்டதுக்கு தில்லுக்கு துட்டு பார்ட் 2ல தான் வரும்னு சொன்னார். அதில் நான் செக் பண்ணி பார்த்தேன், வரல. வேற எதுனா ஒரு பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ISA போம்பு வச்சாங்க கிறிஸ்டியன் பெருநாள் டைம்ல 4-5 இடத்த வச்சாங்க.
பாம்பு வச்ச
இந்த ஹோட்டல்ல இருந்தா.
இந்த ஹோட்டலில் பாம்பு வச்சாங்க. ஓ, ஏன் வச்சதுங்க? வெடிச்சதா?
உள்ளுக்கு ரூம்ல தான் வெடிக்க, ஹோட்டல்ல வெடிக்கல.
இல்லை சின்ன
அதை செஞ்சுட்டாங்க. அதோட
எப்போ நான் வெடிச்சது?
அந்த நீ கேள்விப்படல இந்த இதுக்கு முன்ன
4 வருஷத்துக்கு கோவிடுக்கு முன்னாடி தான்.
கோவைத்துக்கு முன்னாடி அந்த இப்படி அந்த இந்த இது வரும்
ஆமாம் ஆமாம், நான் போராட்டம் நடந்தது தெரியும்.
அந்த அரக்கலை அந்த கேட்டை உடைச்சாங்க.
ஆமாம், கேட் ஆ, இந்த கேட்டு தான் உடைச்சாங்களா?
ஜனாதிபதி மாளிகை அது இது அந்த கேட் மாளிகை இருக்கு, அங்க இருக்கு, அங்க இதுதான் மாளிகை.
ஓ, இது அவரோட மாளிகையா வீடா?
வீடு ஜனாதிபதி.
ஜனாதிபதியோட வீடு.
அதால போவோமா?
விடுவாங்களா போக?
போகலாம். வீடியோ எல்லாம் பண்ணாங்க,
வீடியோ இப்போ எடுக்க விடுவாங்களா?
வீடியோ பண்ணாங்க, சும்மா போவோம்.
சும்மா போவோம். சரி, இங்கேயும் போராட்டம் நடந்துச்சு, பார்க்குக்கிட்டையும் போராட்டம் நடந்ததா?
பீச்சு கிட்ட, பீச்சு அங்கதான் மெயின்.
பீச்சு கிட்ட அங்கதான் மெயின்.
இங்கே கடைசி டைம்ல அங்க அவர் தோட்டப்பாயம் இருக்காருன்னு உடைச்சிட்டு வந்தாங்க.
ஆ, ஓ
எல்லாம் உள்ளுக்கு தான் அவர் இருந்தாரு.
ஆமா,
உடைச்சிட்டு வார டைமுக்கு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு அண்டர் கிரவுண்டால.
எஸ்கேப் போயிட்டாரா? இதுதான் நான் வந்து ஸ்டே பண்ணியிருக்க சிட்டி ரெஸ்ட் ஹாஸ்டல். ஹாஸ்டல்னு வராது, ஃபோர்ட்டுன்னு வரும். City rest fort. இங்கே இருட்டில் இருக்க கருப்பை இருக்கிறனா தெரியும்னா ரிட்டன் வந்தாச்சு. ஸோ இப்போ தான் போய் ஒவ்வொரு பிளேஸாக சுற்றிட்டு ஆட்டோக்காரனோட சுற்றிட்டு பேசிக்கிட்டு திரும்ப வந்துட்டேன். இன்றைக்கி அவ்வளோதான், அப்படியே முடிஞ்சு. ஓகேவா?